Hi friends, welcome to Metro Story. Yes, promo வந்துருச்சுங்க. ப்ரோமோவில் எந்த மாதிரி சீன்ஸ் வரும், அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்டான சீன் வரும் அப்படின்னு எல்லாருமே எக்ஸ்பெக்டேஷன் பண்ணியிருந்தோம். ஆஹ் வந்திருக்க ப்ரோமோ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக கண்டினியூட்டி தான். ஆக்சுவலாக ஒரு ரெஸ்டாரண்ட்டில் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க, ஓகேவா, நம்ம தாத்தா பாட்டி வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து விஜயை சம்மதம் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அப்புறம் வீட்டில் வந்து ஜஸ்ட் எல்லாருக்கும் வந்து ஒரு இணை எல்லாரையும் ஹக் பண்ணிவிட்டு ஓகே நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. விஜய் காவேரி ரெண்டு பேரும் பேக் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. காரில் வந்துட்டு இங்கே தாத்தா வீட்டுக்கு ரிசீவ் ஆகுறாங்க. ஸோ அங்கே வந்து காவேரி வந்து சடனாக ஓடி வந்து, தாத்தா நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ண மாதிரியே நான் விஜயை கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பின்னாடி பேக்லாம் எடுத்துகிட்டு வர்றாரு. தெரியுமா நீ அதை பண்ணுவேன்னு எனக்கு தெரியும் தாத்தா சொல்லுவார்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க welcome முடிஞ்ச பிறகு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இவங்க வெளியே வரதை பார்த்த நம்ம பாஸ்கர், அதாவது விஜயோட சித்தப்பா இருக்கிறார் இல்லையா, அவரு ஆஹா வந்துட்டாங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைலாக்கோட அவருக்கு முடியுது. உள்ளே பார்த்து அவர் போயிடுறாரு. அதுக்கப்புறம் விஜய் காவேரி வந்து உள்ளே கூட்டிட்டு போகிறாங்க. பாட்டிமா welcome பண்ணுறாங்க, விஜய் வந்துட்டியா அப்படின்ற மாதிரி தான். ஸோ அவர் நிற்கிறார், விஜய் சித்தப்பா நிற்கிறார், தாத்தா நிற்கிறார், எல்லாமே கான்வர்சேஷன் தான் போயிட்டுருக்கு. ஸோ அப்புறம் வந்து விஜயும் தாத்தா அந்த காவேரி இவங்க மூணு பேர் வந்து இண்டிவிஜுவலாக பேசுகிற மாதிரி, நீங்கள் வந்து பிஸ்னஸை வந்து டேக் ஓவர் பண்ணிக்கோங்க அப்படின்னு. ஸோ விஜய் கேட்குறாரு, இதை பற்றி தான் சித்தப்பா பேசியிருந்தாரா அப்படின்னு. ஆமாம், இதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாமே பொறுப்பெலாம் எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி தாத்தா வந்து சொல்கிறாரு. விஜயும் ஏதோ ஒரு டவுட்டட் மைண்டில் தான் பார்க்குறாரு, எதனால் இந்த பிரச்சனை வருதுன்ற மாதிரி தான். காவேரியும் ஒரு டவுட்டட் மைண்டில் தான் பார்க்குறாங்க, ஏன் இது அவசியமாக நம்ம இப்போ பண்ணியாகணுமா, தாத்தா நீங்கள் தான் இருக்கிறீங்களே, விஜய் பார்த்துப்பாருன்ற மாதிரி அவங்க பார்க்குறாங்க காவேரி. ஸோ இந்த சீனை மட்டும்தாங்க ப்ரொமோவாக கொடுத்துருக்காங்க. அப்கமிங் சீன் எதுவுமே வந்து ப்ரொமோவில் வரல. அதாவது ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆகிற மாதிரி எதுவும் வந்து ப்ரொமோ வரல. லைக் உங்களுக்கு வளகாப்பு பண்ணுற மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே ப்ரோமோ வரல. இந்த ஆஸ் ஆஃப் கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்தது அப்டேட்டை பார்ப்போம். நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.